சிம்மராசிக்காரர்கள் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் ச நிச்சயமாக பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இது வெளிநாட்டு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் பிரச்சனை இருக்கும். அதுவும் இந்த அரசாங்கம், அரசு அரசு சம்பந்தப்பட்டவர்கள், அதை தவிர வந்து head of the department, administrative incharge, எந்த ஒரு துறையிலையும் வந்து தலைமை தாங்கும் பொறுப்பில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர பார்த்தாலேயானால் யாருக்கும் வார்த்தை கொடுத்துடாதீங்க. அதாவது நான் இதை பண்ணிவிடுவேன், நான் அதை பண்ணிவிடுவேன் வார்த்தை கொடுக்காதீங்க. அதன் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராசிக்கு நாலாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சுகங்கள் கெடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பின்னடைவு இருக்கும். தாயின் உடல்நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக மறதி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு மிகவும் ஏற்றம் இல்லாத காலமாகவே இருக்கும். நீங்கள் வந்து கொடுமுடி, அதாவது ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடுமுடியில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வந்து அங்கே வந்து எள்ளு தானம் பண்ணுங்க. எள்ளில் மூலியமாக பண்ணக்கூடிய அந்த இந்த வெல்லம் போட்டு எள்ளில் வந்து இது பண்ணுவாங்க, எள்ளு எள்ளு சாதம் பண்ணுவாங்க, எள்ளு வடை பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வந்த பிரச்சனை, வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சூரியனை கண்ட பனி போல இல்லாமலேயே போகும்.